முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: மகாளய பட்சத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும். மகாளயபட்ச விரதம் என்பது இந்துக்களின் விரத நாட்களில் மிக முக்கியமானதாகும். இந்த நாட்களில் நாம் முன்னோர்களை நினைத்து கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியன பல தலைமுறை முன்னோர்களுக்கு நற்கதியை தருவதுடன் நம்முடைய பரம்பரைக்கே பிருத்து தோஷமும் பிருத்து சாபமும் ஏற்படாமல் தடுக்கும். முன்னோர்களின் ஆசி கிடைப்பதால் நமக்கு குல தெய்வ அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் கிடைக்கும். பிருத்துக்களின் மனதை திருப்தி அடைய வைத்தால் நம்முடைய குடும்பத்தில் பல காலமாக தீராமல் இருக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மகாளய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மகாளய அமாவாசை எட்டாம் தேதி துவங்கியது, இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைவடைகிறது. மகாளயபட்ச அமாவாசையில் நாம் தர்ப்பணம் கொடுப்பது மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். சனிக்கிழமைகளும் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுப்பதும் கயாவில் தர்ப்பணம் கொடுத்த புண்ணிய பலனை தரும் என சொல்லப்படுகிறது. மகாளயபட்ச வழிபாடு. ஒரு வருடத்தில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகியன மிக முக்கியமானவை ஆகும். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையை மகாளய அமாவாசை என்கிறோம். புரட்டாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு வந்து நம்முடனே தங்குவார்கள் என்பதால் இந்த பதினைந்து நாட்களும் விரதம் இருந்து தர்ப்பணம், திதி, சிராத்தம் கொடுப்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று தரும். மகாளயபட்ச காலத்தில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் மனம் மகிழ்ச்சி அடைய செய்தால் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கும் பிருத்து தோஷம், பிருத்து சாபம் விலகி நன்மைகள் நடக்க துவங்கும், கஷ்டங்கள் விலகும். முன்னோர் வழிபாட்டிற்குரிய மகாளயபட்ச காலத்தில் என்னவெல்லாம் செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்கலாம் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். மகாளயபட்சத்தில் செய்யக்கூடாதவைகள். மகாளயபட்சத்தில் விரதம் இருப்பவர்கள் இந்த பதினைந்து நாட்களும் முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சாதம் கொடுப்பதோ அல்லது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதோ சூரிய உதயத்திற்கு முன் செய்யக்கூடாது. முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடுவது உள்ளிட்ட சடங்குகளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன் செய்துவிட வேண்டும். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்யும் எந்த ஒரு சடங்கிற்கும் பலன் இருக்காது. மகாளயபட்ச காலத்தில் சுப காரியங்கள் எதுவும் நடத்தக்கூடாது. இந்த பதினைந்து நாட்களும் வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்கள் எதுவும் வாங்கவே கூடாது. செருப்பு, ஆடை போன்றவற்றை தானம் கொடுக்கலாமே தவிர புதிதாக வாங்கவே கூடாது. மகாளயபட்ச விரத விதிகள்.
விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த பதினைந்து நாட்களும் அசைவம் சாப்பிடவே கூடாது. அப்படி சாப்பிட்டால் மிகப்பெரிய கஷ்டங்கள் ஏற்படும். முன்னோர்கள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நம்முடைய வீட்டிற்கு வரலாம் என்பதால் மனிதர்கள் மட்டுமின்றி மிருகங்களும் மரியாதை குறைவாகவோ மனம் வருத்தப்படும்படியோ நடத்தவே கூடாது. விரதத்திற்காக சமைக்கும் உணவுகளில் வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. மகாளயபட்ச காலத்தில் உடலுறவிலும் ஈடுபடக்கூடாது. இந்த பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடன் இருப்பதாக ஐதீகம் என்பதால் இந்த காலத்தில் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது. புதிய வீடு, புதிய வாகனங்கள், புதிய ஆடைகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மகாளய பட்சத்தில் புதிய வீட்டிற்கோ அல்லது வாடகை வீட்டிற்கோ குடி போகவே கூடாது. மகாளய பட்சத்தில் செய்ய வேண்டியவை. மகாளய பட்சத்தில் காலையில் எழுந்து முன்னோர் வழிபாட்டை செய்த பிறகே வழக்கம் போல் பூஜை அறையில் விளக்கேற்றி தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பதினைந்து நாட்களும் விரதம் இருந்து முன்னோர்கள் வழிபாட்டினை மேற்கொள்ள முடியாதவர்கள் மகாளய அமாவாசை அன்றாவது கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதால் ஆண்டு முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்த பலன் கிடைக்கும். கண்டிப்பாக தினமும் ஏதாவது ஒரு உயிரினத்துக்காவது உணவளிக்க வேண்டும். மகாளய பட்சத்தில் தவறியும் செய்யக்கூடாதவை. மகாளயபட்ச காலத்தில் நாம் செய்யும் தானங்களை முன்னோர்களே நேரடியாக ஏற்பதாக ஐதீகம் என்பதால் இந்த நாட்களில் ஏழைகளுக்கு முடிந்த அளவிற்கு தானம் வழங்குவது முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரும். பிருத்து தோஷம், பிருத்துசாபம் இருப்பவர்கள் மகாளயபட்ச காலத்தில் முறையாக முன்னோர் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். பசு, காகம், நாய் ஆகியவற்றிற்கு எள் கலந்த உணவை சாப்பிட கொடுக்க வேண்டாம். மகாளயபட்ச விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.